ஆல்கேன்களை நம்ம அடுத்த பார்க்கறது வேதியியல் பண்புகள் தான் பார்க்க போறோம். வேதியியல் பண்புகள்ல ஃபர்ஸ்ட் வினை பாருங்க, பதிலீட்டு வினை அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இங்க யார் பதிலீடு அடைய போறாங்க அப்படின்னா, இந்த ஆல்கேன்கள் இருக்கக்கூடிய ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு ஹாலஜன் ஆட்டம் பதிலீடு அடையலாம், ஒரு நைட்ரோ தொகுதி பதிலீடு அடையலாம். அப்போ நைட்ரோ தொகுதினா என்னங்க சார் அப்படின்னா NO2 group தான். ஓகேவா? நைட்ரோ தொகுதி வந்து பதிலீடு அடையலாம். அப்படின்னா சல்ஃபியூரிக் அமில தொகுதி, ஓகேவா, சல்போனைல் அமில தொகுதி, அப்போ SO3H sulphonyl அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ஓகேவா? இங்கே சல்போனைல் அப்படிங்கிறது வரும். SO3H group வந்து சப்ஸ்டியூஷன் ஆகலாம், இல்லைன்னா ஹாலஜன் வந்து சப்ஸ்டியூஷன் ஆகலாம். ஓகேவா? இதுதான் நம்ம சப்ஸ்டியூஷன் ரியாக்ஷன் சொல்கிறோம். இந்த ஹாலஜனில் யாருக்கு பதிலாக? இந்த ஆல்கேன்களில் ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக. அப்போது நாம் இங்கே பார்க்க போகிறது ஹாலஜன் அப்படிங்கிற இந்த குளோரின், புரோமின் இவங்க தான். இவங்க வந்து சப்ஸ்டியூஷன் ஆகிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஏன் சார் இது நாம் எடுத்துக்கல, NO2 group, nitro குரூப்பையோ அல்லது சல்போனிக் அமில குரூப்பையோ நம்ம எடுத்துக்கல அப்படின்னா, அதிகளவு கார்பன் இருக்கக்கூடிய ஆல்கேன்களில் தான் இந்த நைட்ரோ சப்ஸ்டியூஷனும் சல்போனிக் ஆசிட் சப்ஸ்டியூஷனும் நடக்கும். ஹாலஜன் சப்ஸ்டியூஷன் வந்து ரொம்ப கம்மியான லோயர் ஆல்கேன்கள் இல்லை தான் நடப்பாங்க. ஓகேவா? ஹாலஜன் சப்ஸ்டியூஷன் நடக்கும்னா லோயர் ஆல்கேன்ல தான் நடக்கும். ஓகேவா? இது தெரிஞ்சிருக்கணும். அப்போது நம்ம யார் எடுத்துக்க போகிறோம்? மீத்தேன் தான் எடுத்துக்க போகிறோம் ரியாக்டண்டா. இந்த மீத்தேன் அப்படிங்கிறது CH4. இதில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக இன்னொரு யார் வர போகிறாங்க? ஒரு குளோரின் இங்கே வர போகிறாங்க. ஓகேவா? அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்க, ஒரு ஹைட்ரஜன் போயிடுச்சு, அப்போ என்ன வந்துடும்? CH3 தான் வரும். அந்த ஹைட்ரஜனுக்கு பதிலாக யார் சப்ஸ்டியூஷன் ஆக போகிறாங்க? குளோரின். அப்போ CH3Cl. இப்போ இங்கேருந்து ஒரு குளோரின் இங்கே சப்ஸ்டியூஷன் ஆயிடுச்சு, வெளியில வந்தவங்க ஹைட்ரஜன், அந்த ஹைட்ரஜன் இன்னொரு குளோரின் சேர்ந்து HCl வெளியில போக போகுது. ஓகேவா? நமக்கு என்ன கிடைக்குது? மெத்தில் குளோரைடு கிடைக்குது. சார் இது எப்படி சார் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மீத்தேன் அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதலாமா? CH4. ஓகேவா? இப்படி எழுதலாம். இந்த Cl2 அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதலாம்? Cl single bond Cl எழுதலாம். ஓகேவா? இப்போ இந்த ரியாக்ஷன் எப்படி நடக்குதுன்னா பாருங்க, தனி உறுப்பு வினை வழிமுறை ரொம்ப ரொம்ப முக்கியம். தனி உறுப்பு வினை வழிமுறையில நடக்குது. அப்ப நாம என்ன பண்றோம்? சூரிய ஒளி இல்லைன்னா புற ஊதா கதிரை வந்து பாஸ் பண்றோம். அப்ப சூரிய ஒளி புற ஊதா கதிரை நம்ம பாஸ் பண்றப்போ இந்த பாண்ட் பிரேக் ஆயிட்டு Cl தனி எலக்ட்ரானாவும் Cl எலக்ட்ரானாவும் ஆயிடுவாங்க. அப்ப இந்த பாண்ட்ல இருக்கிற ரெண்டு எலக்ட்ரான்ல ஒரு எலக்ட்ரான் இவங்களும் இன்னொரு எலக்ட்ரான் இவங்களும் எடுத்துக்குவாங்க. இதுக்கு பேர் தான் தனி உறுப்பு. தனி உறுப்பு ரெண்டு உருவாயிடுச்சு. இப்ப இந்த இடத்துலயும் பாருங்க, 1 bond equal to 2 electron தானே. ஒரு பிணைப்புக்கு தேவையான எலக்ட்ரான் ரெண்டு. ஓகேவா? அப்ப நம்ம லைட் இங்க பாஸ் பண்றப்போ ஒரு எலக்ட்ரானை கார்பன் எடுத்துக்குவாங்க, ஒரு எலக்ட்ரானை ஹைட்ரஜன் எடுத்துக்குவாங்க. அப்ப இவங்க கார்பன் தனி உறுப்பாகவும் ஹைட்ரஜன் தனி உறுப்பாகவும் மாறிடும். அடுத்தது இந்த மெத்தில் கார்பன் தனி உறுப்பு கூட இந்த குளோரின் போய் ரியாக்ஷன் ஆகுமா? அப்ப ரெண்டு எலக்ட்ரான் சேர்ந்து ஒரு பாண்ட் உருவாயிடும். அப்ப மெத்தில் கூட யார் வந்துருவாங்க? அந்த குளோரின் வந்துரும். அப்ப இந்த குளோரின் கூட இந்த ஹைட்ரஜன் போய் சேர்ந்துரும். அப்ப HCl கிடைச்சிரும். இந்த வினைக்கு பேர் தான் தனி உறுப்பு வினை வழிமுறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அப்போ எப்பெல்லாம் தனி உறுப்பு வினை வழிமுறை நடக்கும் அப்படின்னா, நம்ம வந்து ரியாக்ஷன் பண்றப்போ லைட்டை பாஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா என்னது தனி உறுப்பு வினை வழிமுறை தான் நடந்திருக்கும்.
அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட். சரி, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அந்த ஈக்குவேஷன் பாருங்க. ஃபர்ஸ்ட் மீத்தேன் நம்ம எடுத்துட்டோம், அதில் ஒரு ஹைட்ரஜன் வெளியில போயிட்டு மெத்தில் குளோரைடு கிடைக்குது பிளஸ் HCl. அடுத்தது இங்க கிடைச்ச ப்ராடக்ட் யாரு? Methyl chloride. அவங்கள நம்ம எடுத்துட்டு திரும்பவும் நம்ம குளோரின் ரியாக்ஷன் பண்றோம், பிளஸ் யாரு? லைட் எனர்ஜி ஃபோட்டான ரியாக்ஷன் பண்றோம். அப்ப என்ன ஆகும்? இங்க பாருங்க, இங்க இருந்து ஒரு ஹைட்ரஜன் வெளியில போயிடும். ஏற்கனவே CH3 இருக்குதா, ஒரு ஹைட்ரஜன் போயிடுச்சுன்னா CH2 வந்துடும், பிளஸ் இன்னொரு குளோரின் வந்து சப்ஸ்டியூஷன் ஆயிடுவாங்க. அப்ப CH2Cl2 கிடைச்சிடும். இதுக்கு பேர் நம்ம டைக்ளோரோ மீத்தேன் அப்படின்னு சொல்லுவோம், இவங்க குளோரோ மீத்தேன் அப்படின்னு சொல்லுவோம். மீத்தேன்ல இருந்து பாக்குறப்ப ஒரு குளோரின் சப்ஸ்டியூஷனா இருக்குது. ஓகே, அப்ப குளோரோ மீத்தேன். இங்க ரெண்டு குளோரின் சப்ஸ்டியூஷனா இருக்குது. அப்ப மீத்தேன்ல இருந்து பாக்குறப்போ டைக்ளோரோ மீத்தேன் அப்படின்னு நம்ம சொல்லணும். அடுத்தது இங்க கிடைச்ச ப்ராடக்ட் என்னது? Dichloro methane. இந்த டைக்ளோரோ மீத்தேன் எடுத்து திரும்ப நம்ம chlorine plus photon light energy நம்ம அப்ளை பண்றப்போ இங்க இருந்து இன்னொரு ஹைட்ரஜன் வெளியில போயிடுவாங்க. அப்ப CH2ங்கிறது CHன்னு வந்துரும், இங்க Cl2ங்கிறது Cl3ன்னு கிடைச்சிடும். இதுக்கு பேர் நம்ம குளோரோஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம். CHCl3 யாரு? குளோரோஃபார்ம் அப்படிங்கிற மயக்க மருந்து. இல்லைன்னா நம்ம ட்ரைக்ளோரோ மீத்தேன் சொல்லலாமா? மீத்தேன்ல இருந்தா இது கிடைச்சிருக்குது, அப்ப 3 குளோரின் வந்துக்கிறாங்க, அப்ப ட்ரைக்ளோரோ மீத்தேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து பாருங்க, திரும்ப இந்த ப்ராடக்ட் மூணாவது ரியாக்ஷன்ல மூணாவது ஸ்டெப்ல கிடைச்ச இந்த ப்ராடக்ட் எடுத்துட்டு திரும்பவும் நம்ம halogen plus photon light energy நம்ம பாஸ் பண்றோம். அப்ப இந்த ஹைட்ரஜனும் ரிமூவ் ஆயிட்டு அவங்களுக்கு போல இன்னொரு குளோரின் வராங்க. அப்ப CCl4 அப்படிங்கிற கார்பன் டெட்ரா குளோரைடு நமக்கு கிடைக்குது. இதான் ஃபைனல் ப்ராடக்ட். அப்போ ஆல்கேனுடைய சப்ஸ்டியூஷன்ல பாருங்க, லாஸ்ட் நமக்கு என்ன கிடைச்சது? கார்பன் டெட்ரா குளோரைடு கிடைச்சிருக்கு. இந்த கார்பன் டெட்ரா குளோரைடுங்கிறது வந்து அது ஒரு தீயணைப்பானாக பயன்படும். இது ஒரு திரவம். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப இந்த தனி உறுப்பு வினை வழிமுறை தான் இந்த ஹாலஜன் பதிலீட்டு வினையில நடந்திருக்குது. எங்க நம்ம ஹாலஜனை பதிலீடு பண்ணோம்? ஆல்கேன்கள்ல. ஆல்கேன்ல யாரு பதிலீடு அடைஞ்சாங்க? ஒரு ஹைட்ரஜன். ஒரு ஹைட்ரஜன் போயிட்டு அவங்களுக்கு பதிலா ஒரு ஹாலஜன், ஏன்னா ஒரு நைட்ரோ குரூப் இல்லைன்னா ஒரு சல்போனிக் ஆசிட் குரூப் வந்து சப்ஸ்டியூஷன் ஆகும். அப்ப அந்த சல்போனிக் ஆசிட் குரூப்போ அல்லது நைட்ரோ குரூப்போ ஒரு பெரிய வகையான ஹைட்ரோ கார்பனுக்கு தான் நம்ம பயன்படுத்தணும். அப்ப சிறிய வகையிலான ஹைட்ரோ கார்பன்களுக்கு நம்ம ஹாலஜனை தான் சப்ஸ்டியூஷன் பண்ண முடியும். ஓகேவா? இங்க லைட் எனர்ஜி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க சப்ஸ்டியூஷன் ஆகிறவங்க, பதிலீடு அடையிறவங்க யாரு? ஹைட்ரஜனும் ஹாலஜனும். ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம யூஸ் பண்ணக்கூடியது சூரிய ஒளி இல்லைன்னா புற ஊதா கதிர் நம்ம யூஸ் பண்றோம். அடுத்து பாருங்க, வேதி வினையில, ஓகேவா, வேதி பண்புகள்ல நம்ம பார்க்கக்கூடிய வேதி வினைகள்ல ரெண்டாவது வினை பார்க்க போறோம், எரிதல் வினை. ஒரு ஹைட்ரோ கார்பனை நம்ம என்ன பண்றோம்னா ஆக்சிஜன் கூட கம்பைன் பண்ணி எரிதல் வினைக்கு உட்படுத்துறோம். ஒரு ஹைட்ரோ கார்பனை ஆக்சிஜன் கூட சேர்த்துட்டு நம்ம வெப்பப்படுத்துறோம். அப்ப என்ன ஆயிடும்? அந்த ஹைட்ரோ கார்பன் எரியும். ஏன்னா அதுல என்னது, ஹைட்ரோ கார்பன் அப்படிங்கிறது ஒரு கேஸ், தீப்பற்றி எரியக்கூடியது. ஓகேவா? அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? கார்பன் டை ஆக்சைடும் வாட்டர் தான் கிடைக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட். எந்த ஒரு ஹைட்ரோ கார்பனையும் நீங்க எடுத்துட்டு ஆக்சிஜன் கூட நீங்க எரிதல் வினைக்கு உட்படுத்தீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? கார்பன் டை ஆக்சைடும் வாட்டர் தான் ப்ராடக்டா கிடைக்கும். இது வந்து நம்ம மறந்துடவே கூடாது. இது வந்து பொதுவான வினை தான். ஓகேவா? அப்போ நம்ம மீத்தேன் அப்படிங்கிற ஒரு ஹைட்ரோ கார்பன் எடுத்துட்டோம். அந்த ஹைட்ரோ கார்பன் கூட யாரு ரியாக்ஷன் பண்றோம்? ஆக்சிஜனை ரியாக்ஷன் பண்றோம். அப்போ 2 மோல்ஸ் ஆஃப் ஆக்சிஜன் கூட ரியாக்ஷன் பண்றோம். நமக்கு என்ன ப்ராடக்ட் கிடைக்கும் பாருங்க, கார்பன் டை ஆக்சைடும் வாட்டர் தான் கிடைக்கும்.
சார் இங்க என்ன நமக்கு டவுட் அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடும் வாட்டர் தான் கிடைக்கும். அந்த ஈக்குவேஷன் நாம தான் பேலன்ஸ் பண்ண போறோம். எத்தனை மோல்ஸ், எத்தனை டைம், எத்தனை தடவை CO2 கிடைக்கும், எத்தனை தடவை H2O கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கணும். அது சிம்பிள் கான்செப்ட் தான். இங்க என்னன்னா பாருங்க, இந்த ஈக்குவேஷன்ல இந்த ரியாக்ஷன்ல வினைபடு பொருள்ல எத்தனை கார்பன் இருக்குது? ஒரே ஒரு கார்பன் தான் இருக்குது பாருங்க. அப்ப எத்தனை கார்பன் டை ஆக்சைடு வெளியில போகும்? ஒரே ஒரு கார்பன் டை ஆக்சைடு வெளியில போகும். ஒரே ஒரு கார்பன் டை ஆக்சைடு வெளியில போயிருக்கும். அப்போ ஒரு கார்பன் டை ஆக்சைடு வெளியில போகுதுன்னா எத்தனை டைம் H2 வெளியில போகும் அப்படின்னா 2 டைம் H2 வெளியில போகும். இது எப்படி சார் நீங்க 2 டைம் சொல்றீங்க அப்படின்னா இது ஜெனரல் ஃபார்முலா. ஜெனரல் ஃபார்முலா பாருங்களேன், CnH2n+2 யாரு? ஆல்கேன். ஃபர்ஸ்ட்லயே பார்த்தோம், கார்பன் கார்பன் சிங்கிள் பாண்ட் வரக்கூடிய ஆல்கேன்கள். ஹைட்ரோ கார்பனுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் யாரு? ஆல்கேன். அந்த ஆல்கேன் தான் யாரு? CnH2n+2 அப்படிங்கிறது ஒரு ஆல்கேன் நம்ம எடுத்துக்க போறோம். எக்ஸாம்பிளா மீத்தேன் கூட வச்சுக்கோங்க. அடுத்து 3n+1/2 O2. நம்ம எத்தனை O2 எடுத்துக்க போறோம் அப்படிங்கிறது இந்த ஃபார்முலா 3n+1/2. ஓகேவா? 3n+1/2 O2. இந்த மாதிரி நீங்க ஒரு ஹைட்ரோ கார்பன் கூட நீங்க ஆக்சிஜனை ரியாக்ஷன் பண்ணீங்கன்னா நம்ம கிடைக்கக்கூடியது கார்பன் டை ஆக்சைடு n time கிடைக்குதுன்னா n plus 1 time H2O கிடைக்கும். எக்ஸாம்பிளா இங்க ஒரு டைம் CO2 கிடைக்குது அப்படின்னா இங்க ஒரு டைம்னா 1 + 1 2 டைம் H2O கிடைக்கும். ஓகேவா? அப்ப நம்ம எத்தனை டைம் கார்பன் டை ஆக்சைடுங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா எத்தனை டைம் வாட்டர் கிடைக்கும் அப்படிங்கறத ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அப்ப பாருங்க, நம்ம வினைக்கு உட்படுத்தின வினைபடு பொருள்ல ஒரே ஒரு கார்பன் தான் இருக்குது. அப்ப கண்டிப்பா கார்பன் டை ஆக்சைடு ஒன்று தான் கிடைக்கும். ஒரு கார்பன் டை ஆக்சைடு கிடைக்குதுன்னா கண்டிப்பா 2 டைம் வாட்டர் கிடைச்சிடும். அதுக்கப்புறம் நீங்க வேணா ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கார்பன் ஒரு கார்பன், ஆக்சிஜன் பாருங்க 4 ஆக்சிஜன், இங்க 2 ஆக்சிஜன், இங்க 2 ஆக்சிஜன், 4 ஆக்சிஜன். ஹைட்ரஜன் பாருங்க 4 ஹைட்ரஜன், 4 ஹைட்ரஜன். ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆயிடுச்சா? சமப்படுத்தப்பட்ட சமன்பாடா மாறிடுச்சு. ஓகேவா? அப்போ இந்த எரிதல் வினைனா என்ன, அப்போ இந்த எரிதல் வினையில என்ன ப்ராடக்ட் கிடைக்கும், என்ன வினை விளைபொருள் கிடைக்கும் அப்படிங்கிறது கொஸ்டினை கேட்பாங்க. இந்த எரிதல் வினைக்கான பொதுவான வாய்ப்பாடும் டைரக்டா கொஸ்டின் இருக்கு. ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப CnH2n+2 plus 3n + 1 divided by 2 O2 gives n CO2 plus n plus 1 H2O அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான சமன்பாடு. அப்ப வேதி வினையில நம்ம அடுத்தா பார்க்கறது கட்டுப்படுத்தப்பட்ட ஆக்சிஜனேற்ற வினைகள். ஓகேவா? இந்த இடத்துல கட்டுப்படுத்தப்பட்ட ஆக்சிஜனேற்ற வினைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல நம்ம மெக்கானிசமா பார்க்காம டேட்டா தான் ஞாபகம் வச்சுக்க போறோம். அதாவது ஒரு ஹைட்ரோ கார்பனை நம்ம ஆக்சிஜனேற்றம் பண்றப்போ நம்ம ஆல்கஹாலாவும் ஆல்டிஹைடாவும் ஆசிட்டாவும் மாற்ற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். ஓகேவா? அப்ப நீங்க வந்து வெவ்வேறு வகையான ஆக்சிஜனேற்றும் காரணி நம்ம பயன்படுத்துறோம். எக்ஸாம்பிளா பாருங்க, 2 மோல் மீத்தேன் எடுத்துட்டு ஆக்சிஜன் கூட ரியாக்ஷன் பண்றோம். இங்க எல்லாமே இவங்க எல்லாமே ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியவங்க தான். இப்ப காப்பர் 573 523 கெல்வின் அப்படிங்கிறவங்க ஒரு ஆக்சிஜன் ஏற்றும் காரணி, ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய ஒரு காரணி தான். அப்ப இந்த காப்பர் 523 கெல்வின் அப்படிங்கிற இந்த ஆக்சிஜனேற்றும் காரணி இந்த மீத்தேன் என்னவா மாத்திக்கிறாங்க பாருங்க, ஆல்கஹாலா மாத்திக்கிறாங்க. இதுதான் நம்ம மெத்தனால் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகேவா? மெத்தனால். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சால்வண்டா கரைப்பானா பயன்படக்கூடியவங்க யாருன்னா இந்த மெத்தனால். ஓகேவா? சரி, அப்போ 2 மோல்ஸ் ஆஃப் மீத்தேன் இருக்குதா பாருங்க, 2 கார்பன், எத்தனை ஹைட்ரஜன்? 8 ஹைட்ரஜன். ஓகேவா? அப்போ பாருங்க நமக்கு என்ன கிடைச்சிருக்கு பாருங்க, இங்கே 6 ப்ளஸ் இங்கே 2, 8 ஹைட்ரஜன். இப்போ மெத்தில் ஆல்கஹால் நமக்கு ப்ராடக்டாக கிடைக்கிறாங்க, வினை விளைபொருளை நமக்கு கிடைக்குது. நம்ம டேட்டா தான் ஞாபகம் வச்சுக்கணும். காப்பர் 523 கெல்வின் பயன்படுத்தி ஒரு மீத்தேனை நம்ம ஆக்சிஜனேற்றம் பண்ணணும்னா நமக்கு ஆல்கஹால் கிடைக்குது. 2 கார்பன் இருக்கிறதுனால 2 டைம் மெத்தில் ஆல்கஹால் கிடைக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது மீத்தேன் கூட ஆக்சிஜன் தான் சேர்த்த போகிறோம். அந்த ஆக்சிஜனை கொடுக்குறவங்க இன்னொரு ஆக்சிஜனேட்டிவ் காரணி மாலிப்டினம் ட்ரையாக்சைடு, MO2O3. யாரு? Molybdenum trioxide. Molybdenum ட்ரையாக்சைடை யூஸ் பண்ணி நீங்க ஹீட் பண்றீங்க அப்படின்னா இந்த ஆக்சிஜனேற்ற வினையில நம்ம கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட் பாருங்க, ஒரு கார்பன் இருக்கக்கூடிய ஆல்டிகைடு. ஒரு கார்பன் இருக்கக்கூடிய ஆல்டிகைடு யாரு? ஃபார்மால்டிகைடு. இது நம்ம மெத்தில் ஆல்கஹால் சொல்லுவோம், இல்லைன்னா மெத்தனால் சொல்றோம். ஓகேவா? இவங்க யாரு? ஃபார்மால்டிகைடு கிடைக்குது. ஏன்னா நம்ம எடுத்துக்கிட்ட வினையில ஒரே ஒரு கார்பன் தான் இருக்குது. அப்ப கிடைக்கக்கூடிய ஆல்டிகைடு ஒரு கார்பன் இருக்கக்கூடிய ஆல்டிகைடு கிடைக்கும், அதுதான் ஃபார்மால்டிகைடு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப மாலிப்டினம் ட்ரையாக்சைடு யூஸ் பண்ணி நம்ம மீத்தேன் அப்படிங்கிற ஒரு ஆல்கேனை நம்ம ஆக்சிஜனேட்டர் பண்றப்ப நமக்கு என்ன கிடைக்குது? ஃபார்மால்டிகைடு கிடைக்குது ப்ராடக்டா. அடுத்தது பாருங்க, ஈத்தேன் எடுத்தாச்சு. ஓகே, 2 கார்பன் இருக்கக்கூடிய ஒரு ஆல்கேன் ஈத்தேன் எடுத்துட்டு நம்ம மேங்கனீஸ் அசிட்டேட் கூட ரியாக்ஷன் பண்றோம். மேங்கனீஸ் அசிட்டேட் கூட வினைப்படுத்துறோம். நமக்கு என்ன கிடைக்குது பாருங்க, 2 கார்பன் இருக்குதா, அப்ப நமக்கு என்ன கிடைக்குது பாருங்க, ஒரு ஆசிட் கிடைக்குது. 2 கார்பன் இருக்கக்கூடிய acid plus water 2 moles கிடைக்குது. அப்ப இந்த வினை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த யூனிட்ல இந்த டாபிக்ல இந்த ரியாக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கட்டுப்படுத்தப்பட்ட ஆக்சிஜனேற்ற வினைகள். அப்போ மீத்தேன் கூட நம்ம காப்பர் 523 கெல்வின்ல வினைப்படுத்துறப்போ நமக்கு என்ன கிடைக்குது? ஒரு ஆல்கஹால் கிடைக்குது, அது மெத்தில் ஆல்கஹால். அதுவே மீத்தேன் எடுத்துட்டு நம்ம இங்கேயும் ஆக்சிஜனேட்டராக பண்றோம், மாலிப்டினம் ட்ரையாக்சைடு யூஸ் பண்றோம். மாலிப்டினம் ட்ரையாக்சைடு யூஸ் பண்றப்போ நமக்கு என்ன கிடைக்குது பாருங்க, ஆல்டிகைடு, ஃபார்மால்டிகைடு கிடைக்குது. அதுவே நம்ம ஈத்தேன் எடுத்துட்டு ஆக்சிடேஷன் தான் பண்றோம். இங்க மேங்கனீஸ் அசிட்டேட் பிளஸ் ஹீட் பண்றோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்குது பாருங்க, அசிட்டிக் ஆசிட் கிடைக்குது, 2 மோல்ஸ். ரொம்ப ரொம்ப முக்கியமான ரியாக்ஷன். அடுத்து பாருங்க, அரோமேட்டிக் சேர்மமாதல். இதுவும் எக்ஸாம்ல அடிக்கடி கேட்ட கொஸ்டின் தான், அரோமேட்டிக் சேர்மமாதல். அப்போ இந்த ஆல்கேன் அப்படிங்கிற இந்த சேர்மத்தை நம்ம அரோமேட்டிக் சேர்மமா மாத்தலாம். இவங்க தான் யாரு? பென்சின். பென்சினை நம்ம மாத்தலாம். எப்படி மாத்தணும் அப்படின்னா, யார் எடுத்துக்க போறோம் பாருங்க, 1 2 3 4 5 6. அப்ப 6 கார்பன் இருக்கக்கூடிய எக்ஸேன் நம்ம எடுத்துட்டோம். 6 கார்பன் இருக்கக்கூடிய ஒரு ஹைட்ரோ கார்பன் யாரு? எக்ஸேன். இந்த எக்ஸேன் எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு மெட்டல் ஆக்சைடு கூட ஹீட் பண்ண போறோம். அந்த மெட்டல் ஆக்சைடு குரோமியம் ஆக்சைடா இருக்கலாம், வெனேடியம் பென்டாக்சைடா இருக்கலாம், மாலிப்டினம் ட்ரை ஆக்சைடா இருக்கலாம். எவ்வளவு டெம்பரேச்சர் பாருங்க, 773 கெல்வின்ல வெப்பப்படுத்த போறோம். அங்க எவ்வளவு அழுத்தத்துக்கு உட்படுத்த போறோம்னா 10 to 20 ATM அழுத்தத்துக்கு உட்படுத்த போறோம். இங்க என்ன நடக்க போகுதுன்னா, இந்த காம்பவுண்ட்ல இருந்து, இந்த சேர்மத்தில இருந்து, இந்த என்எக்ஸேன்ல இருந்து ஹைட்ரஜன் ரிமூவ் ஆக போறாங்க. எத்தனை ஹைட்ரஜன் வெளியில போக போறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இங்க இருந்து 2 ஹைட்ரஜன் வெளியில போகும். ஓகேவா? 2 ஹைட்ரஜன் வெளியில போவாங்க. இந்த கார்பன்ல இருந்து 2 ஹைட்ரஜன் வெளியில போவாங்க. இவங்க 2 பேர்ல இருந்து 2 ஹைட்ரஜன் வெளியில போவாங்க. H2 வெளியில போகும். இங்க இருந்து H2 வெளியில போகும்.
அப்போ இங்கே 2 4 6 8, 8 ஹைட்ரஜன் வெளியில் போயிடும். இங்கே பாருங்களேன், இப்போ 2 ஹைட்ரஜன் இங்கேருந்து வெளியில் போயிடுச்சு அப்படின்னா இங்கே என்ன வந்துடும்? CH வந்துடும். ஓகேவா? இங்கே CH. ஓகேவா? அப்போ இங்கே ஒரு ஹைட்ரஜன் போயிடுச்சுன்னா இங்கே என்ன வந்துடும்? நமக்கு CH தான் வரும். இங்கே ஒரு ஹைட்ரஜன் போயிட்டாங்கன்னா இங்கேயும் CH வந்துடும். இங்கே ஒரு ஹைட்ரஜன் போயிட்டாங்கன்னா இங்கேயும் CH வந்துடும். இங்கே ஒரு ஹைட்ரஜன் போயிட்டாங்கன்னா இங்கேயும் CH வந்துடும். இங்கே 2 ஹைட்ரஜன் போயிட்டாங்கன்னா இங்கே CH வந்துடும். ஓகேவா? அப்போ அந்த ஹைட்ரஜனுடைய பாண்டு தான் இங்கே டபுள் பாண்டாக வரும். ஓகேவா? அப்போ அந்த ஓப்பனாக இருக்கக்கூடிய இந்த சங்கிலி க்ளோஸ்டு மூடிய சங்கிலியாக மாறிட்டு நமக்கு என்னது அரோமேட்டிக் சேர்மமான ஒரு பென்சினை கிடைக்கிறாங்க. அப்போது ஒரு அலிபாட்டிக் சேர்மம் இது. ஓகேவா? ஸ்ட்ரெயிட் செயினாகிறது அலிபாட்டிக் சேர்மத்தை நம்ம அரோமேட்டிக் சேர்மமாக மாற்றுறோம். அதனால இந்த ரியாக்ஷனுக்கு பேர், இந்த வினைக்கு பேர் அரோமேட்டிக் சேர்மமாதல் வினை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ NXA நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது எக்ஸேன் அப்படிங்கிற ஸ்ட்ரெயிட் நேரான சங்கிலி தான். சார் எங்கேயும் சார் பெண்டாக இருக்குது அப்படின்னா இது வந்து ஓப்பனாக தான் இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த அலிபாட்டிக் சேர்மம் தான். அலிபாட்டிக் சங்கிலியை நம்ம என்ன மாற்றிக்கிறோம்? அரோமேட்டிக் சங்கிலியாக மாற்றிக்கிறோம். ஓகேவா? நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வினைக்காரணி மெட்டல் ஆக்சைடு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அது குரோமியம் ஆக்சைடாக இருக்கலாம், வெனேடியம் ஆக்சைடாக இருக்கலாம், மாலிப்டினம் ஆக்சைடாக இருக்கலாம். பயன்படுத்தக்கூடிய வெப்பநிலை 773 கெல்வின் வெப்பநிலை, 10 to 20 ATM அழுத்தத்தில் வினைப்படுத்துகிறோம். இந்த வினைபடு பொருளிலிருந்து யார் வெளியில போறாங்க? ஹைட்ரஜன். அப்போ இதை நம்ம ஹைட்ரஜன் நீக்க வினை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஹைட்ரஜன் நீக்க வினை. அடுத்து அஞ்சாவது டைப் பாருங்க, நீராவியுடன் வினை, வாட்டர் வேப்பர். ஓகேவா? நீராவி. இந்த மீத்தேன் எடுத்துட்டு நம்ம நீராவி, ஓகேவா, நீராவி கூட வினைப்படுத்துறோம். என்ன கேட்டலிஸ்ட் பாருங்க, நிக்கல் அப்படிங்கிற மெட்டலை கூட நம்ம ஹீட் பண்றோம். அப்போ என்ன கிடைக்குது அப்படின்னா இங்க நமக்கு 2 கேஸ் கிடைக்குது. இந்த carbon plus oxygen, carbon monoxide அப்படிங்கிற கேஸ் பிளஸ் 6 ஹைட்ரஜனும் 3H2 கேஸாக வெளியில போயிடுவாங்க. இந்த carbon monoxide CO gas plus H2 gas, இதுக்கு பேர் தான் நம்ம நீர்வாயு அப்படின்னு சொல்லுவோம். இந்த வாயுக்கு என்ன பேரு? நீர்வாயு. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியம். தொகுப்பு வாயு. ஓகேவா? தொகுப்பு வாயு இல்லைன்னா நீர்வாயு அப்படின்னு சொல்லக்கூடியது இவங்க தான். நீர்வாயு ரொம்ப முக்கியம். CO plus H2 gas, CO gas plus H2 gas வந்து நீர்வாயு இல்லைன்னா தொகுப்பு வாயுன்னு சொல்லுவோம். அதுவே CO plus N2 case வந்தால் உற்பத்தி வாயு, ப்ரொடியூசர் கேஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, வெப்ப பிளவு வினை. ஒரு ஆல்கேனை நம்ம உயர் வெப்பநிலைக்கு வெப்பப்படுத்தி உயர் ஆல்கேனை நம்ம குறைந்த ஆல்கேனா மாற்றலாம். ஓகேவா? எக்ஸாம்பிளா பாருங்க, C6H14. ஓகேவா? C6H14 அப்படிங்கிறது கார்பன் 6 ஹைட்ரஜன் 14 அப்படின்னா என்னங்க சார் அப்படின்னா நமக்கு டவுட் வரும். ஓகேவா? 6 கார்பனை இப்போ இதே எடுத்துக்கோங்களா, 1 2 3 4 5 6 கார்பன். ஹைட்ரஜன் பாருங்க, இங்கே 3 2 5. ஓகேவா? 5 7 9 11 ப்ளஸ் 3 14. அப்போ C6 14, C6 carbon 6 hydrogen 14. அப்போ இவங்க தான் எக்ஸேன். அப்போ நம்ம எக்ஸேன் எடுத்துக்கிறோம்.
இந்த எக்ஸேன் வச்சு நம்ம ஹீட் பண்ணுறோம். அப்போ நான் இது வந்து 2 ஹைட்ரஜன் வெளியில் போயிட்டாங்க. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? C6H12 கிடைக்குது. இந்த 6 கார்பன் 12 ஹைட்ரஜன் அப்படிங்கிறவங்க தான் யார்? இதை நம்ம சைக்ளோ எக்ஸேன் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே 2 ஹைட்ரஜன், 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 இங்கே 2 ஹைட்ரஜன் இருக்கும். டபுள் பாண்ட் வராது. பாருங்க, 6 கார்பன் 12 ஹைட்ரஜன். இதை தான் நம்ம சைக்ளோ எக்ஸேன், சைக்ளிக் வளையங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இவங்களை. ஓகேவா? அரோமேட்டிக் காம்பவுண்ட்லேயே சரி ஹைட்ரோ கார்பன்கள்லேயே இது வந்து வளைய சேர்மங்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய சைக்ளோ எக்ஸேன் கிடைச்சிரும். ஓகேவா? இதுதான் நம்ம வெப்ப பிளவு வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸில் இதெல்லாம் தான் நம்ம வேதி பண்புகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வேதி பண்புகளில் அரோமேட்டிக் சேர்ம மாதலேருந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ப்ளஸ் இது ரொம்ப ரொம்ப முக்கியம், பதிலீட்டு வினை. ஓகேவா? அதுக்கப்புறமா இந்த எரிதல் வினையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆக்சிஜனேற்ற வினையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 4 டாபிக் தான் இந்த வேதி பண்புகள் அடிக்கடி கொஸ்டினில் கேட்கக்கூடிய டாபிக்ஸ். ஓகேவா? அப்போது அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கான்செப்ட் இந்த ஆல்கேன்களில் வச அமைப்புகள் நம்ம பார்ப்போம். ஓகேவா? அதில் வச அமைப்புகளை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட் கூட நியூமனின் வச அமைப்புகள். நியூமன் வச அமைப்புகள் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. இப்போ நியூமன் வச அமைப்புகள் பாருங்களேன். இப்போ எக்ஸாம்பிளாக நம்ம ஃபஸ்ட்டு ஈத்தேனுக்கு பார்க்குறோம். ஈத்தேனுக்கு தான் நியூமனின் வச அமைப்புகள் பார்க்குறோம். ஈத்தேன் அப்படிங்கிறது என்ன formula? CH3 single bond CH3 அப்படிங்கிற ஃபார்முலா. ஓகேவா? அப்போது இந்த நியூமன் வச அமைப்புகளில் என்ன கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா, இந்த ஈத்தேனுடைய நியூமன் வச அமைப்புகளில் யார் வந்து மிகவும் நிலையான வடிவம் அப்படிங்கிறத கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளாக பாருங்க, இதான் நியூமன் ப்ரொஜெக்ஷன் ஃபார்முலான்னு சொல்லுவோம், நியூமன் வச அமைப்பு. இப்போ இந்த சென்டர் ஆஃப் the பாயிண்ட்ல நான் இந்த கார்பன் ஃபர்ஸ்ட் கார்பன் ஆட்டம் எடுத்துட்டேன். ஓகேவா? இந்த வந்து ஒரு பால் மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்குதா, ஒரு சைக்கிள் ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்குதா, ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும். இப்போ இந்த சென்டர் ஆஃப் the பாயிண்ட்ல ஒரு ஆட்டம் இருக்குது, யாரு? கார்பன். இந்த கார்பனுடைய சரௌண்டிங்ல இந்த 3 ஹைட்ரஜன் ஆட்டம் அட்டாச் ஆகிருக்குது, ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் ஹைட்ரஜன். இதே மாதிரி பேக்ல இன்னொரு கார்பன் இருக்கும். இதே மாதிரி இந்த கார்பன் பின்னாடி இருக்கிற கார்பனை மறைச்சிட்டு இருக்கும். கரெக்டா? முன்னாடி இருக்கிற கார்பன் பின்னாடி இருக்கிற கார்பனை மறைச்சிட்டு இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் அந்த கார்பன் பின்னாடி இருக்கிற இந்த கார்பன்ல ஹைட்ரஜன் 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 இருக்கும். அப்புறம் இங்கே ஹைட்ரஜன் தெரியாது தான் பின்னாடி இருக்கிறவங்க, இருந்தாலும் நம்ம தெரியணுங்கிறதுக்காக இங்கே போட்டிருக்கிறோம். ஓகேவா? இப்போ நீங்கள் ஃப்ரண்ட்ல இருக்கிறத மட்டும் பாருங்க. ஓகேவா? இந்த ஃப்ரண்ட்ல இருக்கிறத மட்டும் பாருங்க. இதே மாதிரி பேக்ல ஒன்று இருக்குது. இந்த ஃப்ரண்ட்ல இருக்கிறவங்க முன்னாடி இருக்கிறவங்க பின்னாடி இருக்கிறவங்கள டோட்டலாக மறைச்சிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த வடிவத்துக்கு பேரு முழுவதும் மறைக்கப்பட்ட வடிவம். கரெக்டா? முழுவதும் மறைக்கப்பட்ட வடிவம். இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ஆட்டம், 3 ஆட்டம், ஹைட்ரஜன், இந்த ஹைட்ரஜன், இந்த ஹைட்ரஜன், 3 நம்ம அப்படியே வச்சுக்க போறோம். பின்னாடி இருக்கக்கூடிய இந்த 3 ஆட்டம் நம்ம ரொட்டேட் பண்ண போறோம். 60 டிகிரி ரொட்டேட் பண்ண போறோம். அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, பின்னாடி இருக்கிறவங்க இவங்க தான் வச்சுக்கோங்களேன், பின்னாடி தான் இவங்க தான் இருக்கிறாங்க. இப்போ இவங்க நம்ம என்ன பண்ண போறோம், ரொட்டேட் பண்ண போறோம். ரொட்டேட் பண்றப்ப 60 டிகிரி இந்த ஹைட்ரஜன் இங்கே வந்துடும், இங்கே இருக்கிற ஹைட்ரஜன் இங்கே வந்துடும், இங்கே இருக்கிற ஹைட்ரஜன் இங்கே வந்துடும். அப்போ பாருங்க, முன்னாடி இருக்கிறவங்க அப்படியே தான் இருக்கிறாங்க, பின்னாடி இருக்கிறவங்க ரொட்டேட் பண்ணிக்கிறோம். அப்போ இந்த ஹைட்ரஜன் இங்கே வந்துருச்சு, இங்கேருந்து ஹைட்ரஜன் இங்கே வந்துருச்சு, இங்கே இருக்கிற ஹைட்ரஜன் இங்கே போயிட்டாங்க. இங்கே 60 டிகிரி நம்ம ரொட்டேட் பண்ணிட்டோம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டமுக்கு இன்னொரு ஆட்டம் ஆப்போசிட்ல வந்துட்டாங்க, அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்ல. ஓகேவா? இதுதான் நம்ம முழுவதும் விலக்கப்பட்ட வடிவம் அப்படின்னு நம்ம சொல்றோம். முழுவதும் விலக்கப்பட்ட வடிவம். இங்கிலீஷ்ல நம்ம இது ஸ்டாக்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இவங்க கூட கம்பேர் பண்றப்ப இவங்க யாருக்கு வந்து நிலைப்புத்தன்மை அதிகம்னா, இவங்க ஒரு ஆட்டம் ஒரு ஆட்டமும் மறைச்சிட்டு இருக்கிறாங்க, பக்கத்து பக்கத்துல இருப்பாங்க. இங்க வந்து டோட்டலா விலகிட்டாங்க. அப்ப இதுதான் நிலையான வடிவம், நிலையான வடிவம். அப்ப நியூமன் வச அமைப்பு, ஈத்தேனுடைய நியூமன் வச அமைப்புல முழுவதும் விலக்கப்பட்ட வடிவம் தான் நிலையான வடிவம். முழுவதும் விலக்கப்பட்ட வடிவம் நிலையான வடிவம் நம்ம சொல்றோம். சார் திரும்ப ஒரு 60 டிகிரி ரொட்டேட் பண்ணா என்னங்க சார் வரும் அப்படின்னா, நீங்க இன்னொரு 60 டிகிரி ரொட்டேட் பண்ணீங்கன்னா திரும்ப இந்த ஸ்ட்ரக்சர் கிடைச்சிடும். ஓகேவா? முழுவதும் மறைக்கப்பட்ட வடிவம் நமக்கு கிடைச்சிடும். இப்படியும் கொஸ்டின் கேட்கலாம். அப்போ நியூமன் ஈத்தேனின் நியூமன் வச அமைப்பு எத்தனை டிகிரி நம்ம ரொட்டேட் பண்ணால் அந்த முதல் வடிவம் திரும்பவும் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 டிகிரி ரொட்டேட் பண்ணீங்கன்னா இந்த முதல் வடிவம் திரும்பவும் நமக்கு கிடைச்சிடும். ரெண்டாவது எக்ஸாம்பிள் பாருங்க, என் பியூட்டன். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதில் தான் கொஸ்டின் அடிக்கடி கேட்டுட்டே இருக்கிறாங்க. ஓகேவா? என் பியூட்டேனுடைய நியூமன் வச அமைப்பு. இங்கேயும் நம்ம என்ன பண்ண போறோம்னா பாருங்க, இந்த சர்க்கிள் ஷேப்ல நம்ம எடுத்துட்டாச்சு. இது ஃபர்ஸ்ட் கார்பன். ஓகேவா? இந்த கார்பன் நான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்க போறேன். இது ரெண்டாவதா பேக்ல இருக்கு. இந்த குரூப் பாருங்க, இந்த கார்பன் நான் சென்டர் எடுத்துட்டேன். இந்த கார்பன்ல பாருங்க, இந்த கார்பன்ல ஒரு மெத்தில் குரூப் இருக்கு. அந்த மெத்தில் குரூப் இங்க நான் மேலே போட்டுக்கிறேன். ஓகேவா? இந்த மெத்தில் இப்போ எக்ஸாம்பிள் அப்படி எடுத்துக்கோங்க. இந்த மெத்தில், ஓகேவா? இந்த கார்பன் கூட மெத்தில் இருக்கு. அது இல்லாமல் இந்த கார்பன்லேயே ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குதா, அதை ஒரு ஹைட்ரஜன் இங்கேயும் ஒரு ஹைட்ரஜன் இங்கேயும் நம்ம ஃபில் பண்ணியாச்சு. ஓகேவா? ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த குரூப் நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த கார்பனுக்கு பேக் சைடில் இந்த கார்பன் இருக்கும். எப்படி இங்கே மெத்தில் இருக்குதோ அதே மாதிரி ஒரு மெத்தில் பின்னாடி இருந்திருக்கும் இவங்களுக்கு பின்னாடி. அதே மாதிரி இங்கே ஒரு ஹைட்ரஜன், இங்கே ஒரு ஹைட்ரஜன் இருப்பாங்க. இப்போ இந்த குரூப்பு மெத்தில், இங்கே ஹைட்ரஜன் ஹைட்ரஜன், இதே மாதிரி பின்னாடி ஒன்று இருக்கும். அப்போ முன்னாடி இருக்கிறவங்க பின்னாடி இருக்கிறவங்கள மறைச்சிட்டு இருப்பாங்க டோட்டலாக. அப்போ அந்த வெளியில் இருக்கிற மெத்தில் பின்னாடி இருக்கிற மெத்தில மறைச்சிட்டு இருக்கும், வெளியில் இருக்கிற ஹைட்ரஜன் பின்னாடி இருக்கிற ஹைட்ரஜனை மறைச்சிட்டு இருப்பாங்க, இங்கேயும் ஹைட்ரஜன் பின்னாடி இருக்கிற ஹைட்ரஜனை மறைச்சிட்டு இருக்கும். அப்போ இது என்னது? முழுவதும் மறைக்கப்பட்ட வடிவம். கரெக்டா? இதே மாதிரி இங்கே நான் எழுதல. ஓகேவா? முழுவதும் மறைக்கப்பட்ட வடிவம் நம்ம சொல்லியாச்சு. அடுத்தது 60 டிகிரி ரொட்டேட் பண்ணுறோம். ரொட்டேட் பண்ணுறப்ப பாருங்க, இந்த மெத்தில் இங்கே வந்துடும், இந்த ஹைட்ரஜன் இங்கே வந்துடும், இங்கே இருக்கிற ஹைட்ரஜன் இங்கே வந்துடும். இந்த மாதிரி வந்துருமா? இந்த மாதிரி வந்துடும். ஓகேவா? அப்படி வந்துட்டாங்க. இதுக்கு பேர் தான் நம்ம வந்து பகுதி விலக்கப்பட்ட வடிவம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு டைம் நம்ம 60 டிகிரி ரொட்டேட் பண்ண உடனே ஒருத்தங்க இன்னொருத்தங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்துட்டாங்க. ஆனால் இங்கே பாருங்க, ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் ஆப்போசிட் தான். ஆனால் இங்கே பாருங்க, மெத்தில் மெத்தில் ஆப்போசிட் வரல. ஓகேவா? இதுதான் நம்ம பகுதி விலக்கப்பட்ட வடிவம், முழுவதும் மறைக்கப்பட்ட வடிவம். இது பகுதி விலக்கப்பட்ட வடிவம், கொஞ்சம் தான் விலகி இருக்குது. இங்கே மறைக்கப்பட்டு இருந்தது கொஞ்சமாக தான் விலகி இருக்குது. பகுதி விலக்கப்பட்ட வடிவம். ஓகேவா? இப்போ திரும்ப நம்ம 60 டிகிரி ரொட்டேட் பண்ணுறோம். திரும்ப நீங்கள் 60 டிகிரி ரொட்டேட் பண்ணீங்கன்னா இப்படி இருக்கிறாங்களா? இப்படி இருக்கிறவங்க என்ன ஆயிடுவாங்க? திரும்ப இங்கே வந்துருவாங்க. இந்த மெத்தில் இங்கே வந்துடும், இந்த ஹைட்ரஜன் இங்கே வந்துடும், இந்த ஹைட்ரஜன் இங்கே போயிடும். இங்கே வந்துருமா? இந்த மெத்தில் இங்கே வந்துடும். இப்போ வெளியில இருக்கிறவங்க யாரு? மெத்தில் இங்கே, ஹைட்ரஜன் இங்கே, ஹைட்ரஜன் இங்கே. வெளியில இருக்கிற இந்த ஹைட்ரஜனால பின்னாடி இருக்கிற மெத்திலுங்கிற பெரிய குரூப்பை மறைக்க முடியுமானா மறைக்க முடியாது. இப்போ ஒருத்தங்களுக்கு பின்னாடி ஒருத்தங்க போயிட்டாங்க தான். அப்போ இது முழுவதும் மறைக்கப்பட்ட வடிவமாங்க சார் இந்த மாதிரி அப்படின்னா அப்படி கிடையாது.
ஏன்னா இங்கே மெத்தில் மெத்தில் மறைச்சாங்க, ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் மறைச்சாங்க, ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் மறைச்சாங்க. ஆனால் இங்கே வெளியில் இருக்கிறது ஹைட்ரஜன், பின்னாடி இருக்கிறது மெத்தில். மெத்தில் பெரிய குரூப், ஹைட்ரஜன் சின்ன குரூப். அப்போ வெளியில் இருக்கிற ஹைட்ரஜனால மெத்தில மறைக்க முடியாது. இதுக்கு பேர் பகுதி மறைக்கப்பட்ட வடிவம். பகுதி மறைக்கப்பட்ட வடிவம். ஓகேவா? பகுதி மறைக்கப்பட்ட வடிவம். அடுத்து திரும்ப நம்ம 60 டிகிரி ரொட்டேட் பண்ணுறோம். 60 டிகிரி ரொட்டேட் பண்ணுறப்போ இப்படி இருக்கிறாங்களா? அப்போ மெத்தில் எங்கே வந்துடும்? இங்கே வந்துடும். இந்த ஹைட்ரஜன் இங்கே போயிடும், இந்த ஹைட்ரஜன் இங்கே வந்துடும். இப்போ பாருங்க, ஒரு மெத்திலுக்கு ஆப்போசிட் ஒரு மெத்தில், ஒரு ஹைட்ரஜனுக்கு ஆப்போசிட் ஒரு ஹைட்ரஜன், இன்னொரு ஹைட்ரஜனுக்கு ஆப்போசிட் இன்னொரு ஹைட்ரஜன். இப்போ முழுவதும் விளக்கப்பட்ட வடிவம் மாறிட்டாங்க. முழுவதும் விளக்கப்பட்ட வடிவம். இப்போ இவங்க தான் ஸ்டேபிள். ஓகேவா? முழுவதும் விளக்கப்பட்ட வடிவம் தானே அது நிலையான வடிவம். திரும்ப திரும்ப நீங்கள் ஒரு 60 டிகிரி ரொட்டேட் பண்ணீங்கன்னா இந்த மெத்தில் என்ன ஆகிடும்? இந்த மெத்தில் இங்கே வந்துடும், இந்த ஹைட்ரஜன் இங்கே போயிடுவாங்க, இந்த ஹைட்ரஜன் இங்கே வந்துடுவாங்க. இங்கே அப்போ என்ன கிடைச்சிடும்? பகுதி இங்கே கிடைச்சிச்சுல, இதே தான் பகுதி மறைக்கப்பட்ட வடிவம் கிடைச்சிடும். திரும்ப நீங்கள் ரொட்டேட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த மெத்தில் இங்கே போயிடும், இந்த ரெண்டாவது ஸ்ட்ரக்சர் திரும்ப கிடைச்சிடும். இங்கே கிடைச்சதுல அதே மாதிரி இங்கே கிடைச்சிடும். அப்போ இது பகுதி விளக்கப்பட்ட வடிவம். திரும்ப ரொட்டேட் பண்ணீங்கன்னா பழைய ஸ்ட்ரக்சர் திரும்ப நமக்கு கிடைச்சிடும், ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரக்சர் கிடைச்சிடும். அப்போ நீங்கள் 60, 120, 180, 240, 300, 360, 360 டிகிரி ரொட்டேட் பண்ணீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரக்சரை நீங்கள் 360 டிகிரி ரொட்டேட் பண்ணீங்கன்னா நமக்கு திரும்ப இந்த லாஸ்ட் ஸ்ட்ரக்சர் கிடைச்சிடும். அப்படின்னா ஆமாம், இதே மாதிரியான இந்த ஸ்ட்ரக்சர் நமக்கு திரும்ப கிடைச்சிருக்கும். ஓகேவா? அப்போ 360 டிகிரி ரொட்டேட் பண்ணால் ஒரிஜினல் ஸ்ட்ரக்சர் நமக்கு கிடைக்குது. இங்கே என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னா, என் பியூட்டேனின் நியூமன் ரச அமைப்பில் நிலையான வடிவம் எது? முழுவதும் மறைக்கப்பட்ட வடிவம். சரி, முழுவதும் விளக்கப்பட்ட வடிவம் தான் நிலையான வடிவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது எப்போ கிடைக்குன்னா அந்த முதல் முழுவதும் மறைக்கப்பட்ட வடிவத்திலிருந்து நம்ம என்ன பண்ணணும், 180 டிகிரி ரொட்டேட் பண்ணால் நமக்கு முழுவதும் விளக்கப்பட்ட நிலையான வடிவம் நமக்கு கிடைச்சிடும். அப்போ இந்த டாபிக்கோட என்னது, இந்த ஆல்கேன்கள் அப்படிங்கிற இந்த ஃபஸ்ட்டு பகுதி முடியுது. ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இந்த ஹைட்ரோகார்பன்கள் அப்படிங்கிற இந்த யூனிட்ல ஆல்கீன்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். ஓகே.
TNPSC TET, TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Centre, Salem.